சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்க உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது ஒரு rental income property தான். இது வந்து நம்ம ஐயப்பந்தாங்கல் பஸ் டிப்போலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த சைட்டு rental income property வருங்க. நம்ம பார்க்கறது இந்த க்ரீன் கலர் வீடு தாங்க நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி. இதோட சைஸ் டீட்டெயில் சொல்கிறேன்.
கிரவுண்ட் ஃப்ளோர் கிரவுண்டு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு square feet land area. இது ஜி ப்ளஸ் டூ இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் த்ரீ பெட்ரூம், ஃபஸ்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூமில் ரெண்டு வீடு இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூமில் ரெண்டு வீடு. South facing.
எவ்வளோ வாடகை இருக்குது?
வாடகை வந்து ஃபோர்டீன் தௌசண்ட் வருது.
C M D approved
C M D approved, bank loan லோனில் இருக்குது.
ரேட்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே இருபது லட்ச ரூபாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நல்ல பெரிய ரோடு தான், ஒரு தேர்ட்டி ஃபீட் மெயின் ரோடு. நேராக போய் லெஃப்ட் கட் பண்ணால் ராமச்சந்திரா போயிடலாம். இந்த சைடு நீங்கள் போனீங்கன்னா மகரிஷி ஸ்கூல் போயிடலாம். ஸோ நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. சுற்றி கடைங்க, வீடுங்க எல்லாமே வந்து பக்காவான ஏரியா தான். இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி எங்கேயுமே கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Bye from.